Hi friends, welcome to Vina Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது vathakulambu recipe தாங்க. ஒரு அருமையான வத்த குழம்புங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. எல்லாத்தோடைய ஆல் டைம் ஃபேவரட்டுங்க, என்னுடைய ஃபேவரட்டுன்னு கூட தான். ஸோ வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து வெந்தயம், இதெல்லாம் நல்லா பொரியட்டுங்க. இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் மிளகும் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி ஆட் பண்ணியிருக்கேன். முழு மல்லி ஆட் பண்ணும்போது வத்த குழம்புக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். எந்த ரைஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் ஆட் பண்ணும்போது குழம்பு நமக்கு திக்காக கிடைக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்தாச்சுங்க. இதை நம்ம ஒரு தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ அதே ஆயிலில் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. ஒரு பத்து பல்லு பூ பூண்டை வந்து நறுக்கி எடுத்திருக்கேன். அதையும் உள்ளே போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கிடுச்சுங்க. இதில் நம்ம ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும். இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள், நான் இன்றைக்கி ஆறு வரமிளகா எடுத்திருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. நான் ஒரு நாலு காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன் கலருக்காக. இப்போ இது நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ நம்ம அப்படியே வணக்கி வச்சுருந்தோம் இல்லையா கடலப்பருப்பு உளுத்தப்பருப்பு, அந்த மிக்சரை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. இப்போ இது மொத்தமாகவே சேர்ந்து ஒரு நல்லா டென் மினிட்ஸ் ஆற விட்டுட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பேனில் நான் three table spoon oil add பண்ணியிருக்கேன். அதுவும் நல்லெண்ணெய் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா புரிஞ்சதுக்கப்புறம் இதில் குண்டு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் அரை வெங்காயம் வந்து ஆட் பண்ணி நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் வண சேர்த்தும் போது நல்லா இருக்கும் வத்த குழம்புக்கு. இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடும். நான் இன்றைக்கி லெமனோட கொஞ்சம் பெரிய சைஸில் புளி எடுத்திருக்கேங்க. அதை நல்லா தண்ணியில் கரைச்சி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ஒரு கப் வருங்க. அந்த த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ புளித்தண்ணியும் இந்த மசாலாவும் நல்லா கொதிச்சு வரணுங்க. அதனால் ஒரு நல்ல மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சுங்க. இதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுக்க போகிறோங்க. சுண்டக்காய் வத்தல் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன் வத்த குழம்புக்கு. ஸோ அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு கப்பு வந்து சுண்டக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். இப்போ இது பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வெங்காயம் வணங்கும் போது மட்டும்தாங்க உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா சுண்டக்காய் வத்தலில் உப்பு இருக்கும். ஸோ அதுவே போதுமானது. பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கம கமன்னு சுவையான vathakulambu ரொம் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ருசியாகவும் இருக்குங்க. நீங்களும் இது வீட்டில் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.